இந்தியாவுக்கான அசர்பைஜானோட தூதர் அஷ்ரப் ஷிகாலியவ் இந்தியாவில் இருந்துக்கிட்டே இந்தியாவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கடந்த நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பாகிஸ்தான் கிட்ட இருந்து எப்படியாவது இந்தியா கூட சேர்க்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்க நிறைய மக்களும் பாகிஸ்தானில் இருக்க நிறைய மக்களும் பாகிஸ்தானுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்க டைம்ல இந்தியாவில் இருந்துக்கிட்டே இவர் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் நாங்கள் பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வார்த்தையை விட்டுட்டாருன்னு சொல்லலாம். இப்போ இதை பத்தி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்தியாவில் இருந்துகிட்டே இந்தியாவுக்கு எதிராக இப்படி ஒரு கருத்தை அவரால் கூற முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான், அஜர்பைஜான், துருக்கி இவங்க மூணு நாடுகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சுக்கிட்டு வராங்களே, இது இந்தியாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அப்படி இந்த மூணு நாடுகளால் இந்தியாவுக்கு ஏதாச்சும் பெரிய ஆபத்து இருக்கா? அப்படி இருக்குன்னா எந்த வகையில் இந்தியா இந்த மூணு நாடுகளை பார்த்து ரொம்பவே உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP trendings. Pakistan, Azerbaijan, துருக்கி இந்த மூணு நாடுகளுக்குமே இருக்கிற ஒரு முக்கியமான ஒத்துமை என்னன்னா, இந்த மூணு நாடுகளுக்குமே இந்தியான்றது ஒரு எதிரி நாடுன்னே சொல்லலாம். இதில் பாகிஸ்தான் டைரக்டாக இந்தியாவை எதிர்த்தாலும் துருக்கி எப்படி ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஓரளவுக்கு ஒரு நல்ல கேம் விளையாடுறாங்களோ அதே மாதிரி ஒரு கேமை இந்தியா கிட்டே விளையாடணும்னு நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளிப்படையாகவே இந்த துருக்கியோட ஸ்டாண்ட் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அவங்களோட முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் எப்போலாம் பாகிஸ்தான் இஷ்யூவை இந்தியா கிளப்புறாங்களோ, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் எங்களுக்கு சொந்தமானது, பாகிஸ்தான் அதை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக குரல் கொடுக்குறப்பலாம் இந்த துருக்கின்ற நாடு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்ட் எடுப்பாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இந்தியா தான் நிறைய மனித உரிமை மீறல்கள்லாம் பண்ணுறாங்க, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பேச முடியுமோ அந்த அளவுக்கு அதிகப்படியான கருத்துக்களை பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அசர்பைஜான் என்ற நாடு எப்போ இந்தியா அர்மேனியாவுக்கு உதவ ஆரம்பிச்சதோ, அர்மேனியாவுக்கு உதவுறதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல தான் இந்த அசர்பைஜான்ன்ற நாடு இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா இந்த நகர்னோ கராபாக்கை மையமாக வச்சு நடக்கிற இந்த கான்ஃப்ளிக்ட்ல எப்போ இந்தியா அர்மேனியாவுக்கு உதவ ஆரம்பிச்சாங்களோ அசர்பைஜானுக்கு எதிராக, அப்போ ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடை இந்த அசர்பைஜான் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இவங்க இந்தியாவுக்கு எதிராக இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு நாடுகள் பாகிஸ்தான், அசர்பைஜான், டர்க்கி இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து நிறைய மிலிட்ரி ட்ரில்ஸில் இது வரைக்கும் இந்தியாவை மையப்படுத்தி ஈடுபட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த த்ரீ பிரதர்ஸ், இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து இந்த த்ரீ பிரதர்ஸ்ன்ற இந்த ஒரு மிலிட்ரி ட்ரில்லை பண்ணதுக்கு காரணமே இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக மட்டும்தான். இதுவாச்சும் பரவாயில்ல, இதை விட இன்னொரு பெரிய விஷயமா துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை கூடிய சீக்கிரத்தில் பாகிஸ்தான் கிட்ட இந்தியா கொடுத்துடணும், அந்த இடத்த மையப்படுத்தி இந்த பிரச்சனையை எப்பயுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு இன்டெரக்டாகவும் டேரக்டாகவும் நிறைய பிரஷன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி துருக்கியில் ஒரு பிரைவேட் மிலிட்ரி ஆர்கனைசேஷன் இருக்குது. எப்படி ரஷ்யாவுக்கு வேக்னர் குரூப்போ அதே மாதிரி துருக்கியில் எஸ்ஏடிஏடின்ற ஒரு ப்ரைவேட் மிலிட்ரி ஆர்கனைசேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட இது துருக்கியோட எர்டோகனோட ப்ரைவேட் மிலிட்ரினே சொல்லுவாங்க. இந்த ப்ரைவேட் மிலிட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்தியாவை எதிர்க்கிறதுக்காக நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக காஷ்மீருக்குள்ளே போயிட்டு இந்தியாவுக்கு எதிராக போராடுவோம்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே, இது வந்து அஃபிஷியலாக துருக்கியோட ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லைனாலும் இதை நிறைய பேர் துருக்கியோட ஒரு இன்டைரக்ட் மெசேஜாக தான் பார்த்தாங்க. இதில் நிறைய பேர் துருக்கிக்கு வச்ச கேள்வி என்னன்னா, எப்படி இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் நீங்கள் சப்போர்ட் பண்ணவே கூடாதுன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கப்போ உங்களோட ப்ரைவேட் ஆர்மி பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் சொல்லிட்டு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை உங்களோட பர்மிஷன் இல்லாமல் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதுக்கு துருக்கி கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு பதிலும் வரல. ஒருவேளை அப்படி சோல்ஜர்ஸை மட்டும் இவங்க இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ள அனுப்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக துருக்கி எதிர்பார்க்காத விளைவுகள் இந்தியா கிட்ட இருந்து போகும். பாகிஸ்தானை சீண்டி விட்டுட்டு துருக்கி ஓரம் போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் அதிகமாக கிடையாது. அவங்க சோல்ஜர்ஸை உள்ள அனுப்பிட்டா அதை காரணமாக வச்சு பாகிஸ்தான் தான் அதிகமாக அடி வாங்கும். அடுத்ததா இன்னொரு பக்கம் அர்மேனியாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இந்த டிஃபென்ஸ் டைஸ் ஆனது ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டுமே கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது மில்லியனுக்கும் அதிகமான ஆயுத ஏற்றுமதியை நம்ம இந்த அர்மேனியாவுக்கு பண்ணியிருக்கோம். அதில் இந்த பினாக்கா மல்டி லான்ச் ராக்கெட் சிஸ்டமும் அடங்கும். இப்போது நம்மளோட ஆகாஷ் மிசைல்ஸையும் இதே அர்மேனியா கேட்டிருக்காங்க. அதை கொடுக்கறதுக்கான கான்ட்ராக்டும் சைன் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்வாதி ரேடார்ஸாக இருக்கட்டும், நிறைய ட்ரோன்ஸாக இருக்கட்டும், நம்ம கிட்ட இருந்து அர்மேனியா வாங்கிட்டே இருக்காங்க. அர்மேனியா ஒரு பக்கம் இந்தியா கிட்ட இந்த அளவுக்கு அதிகமான பொருட்கள் வாங்குறதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, இந்தியா கிட்ட ரொம்பவே கம்மியான விலையில ரொம்ப குவாலிட்டி அதிகமான இருக்க பொருட்கள் கிடைக்குது. இன்னொரு பக்கம் ரஷ்யா தான் அர்மேனியாவுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அசர்பைஜானுக்கு துருக்கி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கப்போ அர்மேனியாவுக்கு ரஷ்யா ரொம்ப பெரிய உதவிகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கப்போ ரஷ்யா உக்ரைன் கான்ஃப்ளிக்ட் வந்ததுக்கு அப்புறமா நிறைய உதவிகள் இந்த ரஷ்யா கிட்ட இருந்து அர்மேனியாவுக்கு போகிறது குறையுது. அந்த டைம்ல அர்மேனியாவுக்கு நம்பகத்தன்மையான இருக்க பார்ட்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்தியா மட்டும்தான். இன்னொரு பக்கம் ஈரான் இருந்தாலும் ஈரான் கிட்ட இருந்து அதிக ஆயுதங்கள் வாங்குறதுக்கு அர்மேனியா கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஈரான் மேலே அந்த அளவுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட சாங்ஷன்ஸ் இருக்கு. அப்படி இருக்கப்போ நம்ம ஈரான் கிட்ட அதிக பொருட்கள் வாங்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களோட மொத்த கவனமும் இந்த பக்கம் திரும்புது. இன்னொரு விஷயம் இந்த துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனையை உண்டு பண்றது என்னன்னா, துருக்கிக்கும் கிரீஸுக்கும் நடுவில் சிப்ரியாட்ன்ற ஒரு ஐலாண்டை வச்சு நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த ஐலாண்டை பார்த்தோம்னாலே தெரியும் இது துருக்கிக்கும் கிரீஸுக்கும் எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஐலாண்டை இப்போ மூணு விதமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஐலாண்டோட ஒரு பகுதியை கிரீஸும் இன்னொரு பகுதியை துருக்கியும், இந்த ஐலாண்டுக்குன்னு தனியாக ஒரு கவர்மெண்ட்டுமே இன்னொரு பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையில கிரீஸ்க்கு ஆதரவான நிலைப்பாடு தான் நம்மளோட இந்திய அரசாங்கம் எடுத்துச்சு. துருக்கிக்கு கொஞ்சமாவது நம்ம ப்ரெஷரை பில்ட் பண்ணோம், அடிக்கடி பாகிஸ்தான் விஷயத்துல அவங்க மூக்க நுழைச்சிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்துல செக் வைக்கணும்னு சொல்லிட்டு கிரீஸ்க்கு சப்போர்ட் பண்ற விதமா இந்த ஐலாண்டு கிரீஸுக்கு சொந்தமானது, இந்த இடத்துல துருக்கி அவங்களோட வேலைகளை நிறுத்தணும், இல்லைனா அந்த இடத்துல இருக்க அந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த தீவை ஒப்படைச்சிட்டு மொத்தமாக துருக்கி வெளியேறணும்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களையும் முன் வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா துருக்கிக்கு இன்னமும் இந்தியா மேலே பகை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லலாம். சரி, இப்படி இந்த அளவுக்கு இந்த மூணு நாடுகளும் துருக்கி, அசர்பைஜான், பாகிஸ்தான் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் ஓப்பனாக இறங்கிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஐஎன்எஸ்டிசியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். International North South Transport Corridor இந்தியாவையும் ரஷ்யாவையும் யூரோப்போட ஈஸ்டர்ன் ரீஜன்ஸையும் ரோட் மூலியமாகவும் ரயில் நெட்வொர்க் மூலியமாகவும் ஷிப் மூலியமாகவும் இணைக்கிற ஒரு டிரான்ஸ்போர்ட் காரிடர் இந்தியாவாலையும் ரஷ்யாவாலையும் இனிஷியேட் பண்ணப்படுது. ரெண்டாயிரமாவது வருஷத்தில் இந்தியா, ஈரான், ரஷ்யா சேர்ந்து இந்த தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரொம்பவே விரிவடைதுன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் மட்டும் Azerbaijan, Belarus, Armenia, Kazakhstan, Kyrgyzstan, Oman, Tajikistan, துருக்கி இந்த ஐஎன்எஸ்டிசி ஃபேமிலியில் சேர்றாங்க. எங்களோட நாடுகள் வழியாகவும் இந்த டிரான்ஸ்போர்ட் காரிடரானது ஸ்ப்ரெட் ஆகணும், அப்போ தான் எங்களோட நாடும் எக்கனாமிக்கல் க்ரோத்தை வளர வைக்க முடியும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு இது இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆடட் அட்வான்டேஜ் சொல்லலாம். ஏன்னா இப்போ நான் சொன்ன நாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு லேண்ட் லாக்டு கண்ட்ரின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பெருசாக எந்த ரூட்டுமே கிடையாது. சைனா ஆல்ரெடி அவங்களோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ஸை இந்த நாடுகளை சுற்றி கட்டமைச்சிட்டு இருக்கப்போ அதுக்கு மாற்றாக பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக சரௌண்ட் பண்ணுற மாதிரியும் சீனாவோட இந்த பிளானுக்கு ஒரு ஆப்பு வைக்கிற விதத்துலையும் தான் இந்த பிளான் ஆனது இந்தியாவால் கொண்டு வரப்படுது. இப்படி எல்லா நாடுகளும் இதுக்குள்ளே வர்றதுனால அசர்பைஜானாவே இருந்தாலும் சரி, துருக்கியாவே இருந்தாலும் சரி, இந்த பிளானுக்கு மனசில் வச்சுக்கிட்டே இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக சின்ன சின்ன விஷயங்களில் முரண்பட்டாலும் பெருசாக அவங்களால எதுவுமே பண்ண முடியும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரூட்டோட இந்த ஐஎன்எஸ்டிசியோட ஒரு முக்கியமான ரூட் அசர்பைஜான் வழியாகவும் பாஸ் ஆகுது. அசர்பைஜானுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக்கல் க்ரோத்தை கொடுக்கும், அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அப்படி அசர்பைஜான் மட்டும் இதில் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்கன்னா இந்த ரூட்டை நம்ம அர்மேனியா வழியாகவும் பாஸ் பண்ண முடியும், ரஷ்யா கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி. இது அசர்பைஜானுக்கும் நல்லா தெரியும். அதனால தான் அவங்க ஒரு சேஃப் கேமை இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக குஜராத்தோட துவாரகால இருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு கெமிக்கல் ஷிப்பானது ஒரு அன்னோன் ட்ரோன் மூலயமா அட்டாக் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இந்த ரீஜியனில் இந்த ஹவுதிஸ்க்கு எதிராகவும் கடற்கொள்ளைக்கு எதிராகவும் இந்தியா நம்மளோட சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மளோட இந்தியாவோட மிக முக்கியமான ஃபிளாக்ஷிப் போர் கப்பல்களை, கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்ஸ் எல்லாத்தையுமே இந்த ரீஜியனை நோக்கி அனுப்பியிருக்காங்க. என்னென்ன கப்பல்கள்லாம் நம்ம இந்தியா இதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா I N S Kolkata, I N S Kochi, I N S Mormugao, I N S Chennai, I N S Visakhapatnam இது எல்லாத்தையுமே இந்த அரபிக்கடலை ஒட்டி அனுப்பியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்த பாப் அல் மந்தாப் ஸ்ட்ரெயிட்டை ஒட்டியும் ஒட்டு மொத்தமாக ஹவுதியை சுற்றி வளைக்கிற விதமாக, அதாவது எந்த விதமான கடற்கொள்ளையும் இந்த இடத்துல நடந்துடக்கூடாது, எந்த விதமான ட்ரோன் அட்டாக்கும் இந்த ரீஜியனில் வர கப்பல்கள் மேலே நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த இடத்தையும் சரௌண்ட் பண்ணுற மாதிரி இந்த கப்பல்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஐஎன்எஸ் கொல்கத்தா கரெக்டாக ரெட் சீயோட நுழைவாயிலில் நிறுத்தப்பட்டிருக்கு. ஐஎன்எஸ் கொச்சி ஏமனுக்கு சவுத் பக்கத்தில் இருக்க சொக்கோட்ரா ஐலாண்ட் பக்கத்துலையும், ஐஎன்எஸ் முர்முகோவ் வெஸ்ட் அரேபியன் சீலையும், ஐஎன்எஸ் சென்னை சென்ட்ரல் அரேபியன் சீலையும் ஒட்டு மொத்தமாக ஒரு ஃபார்மேஷனில் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்தியா இப்போ இந்த விஷயத்தை ரொம்பவே தீவிரமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு வரக்கூடிய கப்பல்கள் தாக்கப்படுறதுன்றது இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தியே கிடையாது. எப்போ வேணால் இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகிறான்ற கண்டிஷனில் இந்தியா இப்படி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்ததாக ரஷ்யாவுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கரும் நிறைய டிப்ளமேட்ஸும் போயிருக்காங்க. இப்போது அங்கே நிறைய கோஆப்ரேஷன்ஸில் இந்தியாவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க டைமில் பிரதமர் மோடியை ரஷ்யாவுக்கு சீக்கிரம் வரணும்னு சொல்லிட்டு புதின் அவர்கள் டைரெக்டாக ஒரு காலை நம்மளோட பிரைம் மினிஸ்டருக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்மளோட பிரைம் மினிஸ்டர் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவார், உண்மையிலேயே நம்மளோட பிரைம் மினிஸ்டர் ரஷ்யாவுக்கு போவார்ன்றது அடுத்த பதிவுகளில் பார்த்துடலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்திருக்க அப்டேட் இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோ நான் பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யாவுக்கு நம்மளோட பிரதமர் மோடி போவார்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு பேரோட கூட்டணி பாகிஸ்தான், அசர்பைஜான், டர்க்கி, இந்த மூணு பேரோட கூட்டணிக்கு இந்தியாவோட பதில் என்னவா இருக்கும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.